அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்றைக்கு நாம் பார்க்க உள்ள தலைப்பு வரதட்சனை ஓர் வன்கொடுமை. வரதட்சனை சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கும் மோசமான விளைவுகளை அறிந்து கொள்வதற்கு முன்னால் வரதட்சணைக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதா என்பதை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் முஸ்லிம்களிடமோ முஸ்லிம்கள் அல்லாதவர்களிடமோ வரதட்சணை கொடுக்கும் வழக்கம் இருக்கவில்லை. எனவே திருமறை குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளிலும் வரதட்சணை என்ற வார்த்தையை கூட பார்க்க முடியாது. ஆனால் வரதட்சணை என்பது பெரும் பாவம் என்பதை முடிவு செய்யும் வகையில் பல்வேறு திருக்குர்ஆன் வசனங்களும் நபிமொழிகளும் அமைந்திருக்கின்றன. வரதட்சணை கொடுப்பதற்கும் பெறுவதற்கும் பகிரங்கமாகவோ மறைமுகமாகவோ எந்த அனுமதியையும் திருக்குர்ஆனிலும் நபிகள் நாயகத்தின் பொன்மொழிகளிலும் நாம் பார்க்க முடியாது. ஒரு ஆண்மகன் திருமணம் செய்வதாக இருந்தால் தனக்கு மனைவியாக வரும் பெண்ணுக்கு மகர் எனும் மணக்கொடையை கொடுத்துதான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் பல இடங்களில் குறிப்பிடுகிறது. பெண்களுக்கு அவர்களின் மணக்கொடைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள். அவர்களாக மனமு வந்து அதில் எதையேனும் விட்டு தந்தால் மன நிறைவுடனும் மகிழ்வுடனும் உண்ணுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். ஆண்கள் பெண்களுக்கு மகர் கொடுத்துதான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று இந்த வசனம் கூறுகிறது. வரதட்சணை வாங்காதீர்கள் என்று சொல்வதை விட நீங்கள் கொடுங்கள் என்பது கடுமையான கட்டளையாகும். இந்த போதனைக்கு முரணாகவே வரதட்சணை அமைந்துள்ளது. மகர் கொடுக்க கடமைப்பட்ட ஆண் வர்க்கம் பெண்களிடம் வரதட்சணை கேட்டு பெறும் அளவுக்கு மானமிழந்து விட்டனர். பெண்களிடம் கை நீட்டி வரதட்சணை வாங்குவோர் அதை தங்களின் கௌரவமாக நினைக்கின்றனர். கொடுப்பவர்களும் அதை கௌரவமாக பார்க்கின்றனர். ஆனால் அது ஆண் மகன் என்ற தனித்தன்மையை போக்கி அதிகாரம் செய்ய இயலாத கோழைகளாக ஆண்களை மாற்றிவிடும். அதனால் அவமானமே மிஞ்சும் என்பதை இவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். பின்வரும் வசனம் இவர்களை எச்சரிக்கிறது. சிலரை மற்றும் சிலரை விட அல்லாஹ் சிறப்பித்திருப்பதாலும் ஆண்கள் தமது பொருட்களை செலவிடுகிறார்கள் என்பதாலும் ஆண்கள் பெண்களை நிர்வாகம் செய்பவர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். தமது உடல் அமைப்பாலும் சிந்தனை ஆற்றலாலும் பெண்களை விட ஆண்கள் சிறந்து விளங்குகிறார்கள். குறிப்பாக பெண்களுக்கு செலவிடுவதால் தான் ஆண்கள் பெண்களை விட சிறந்து விளங்குகிறார்கள். இதனால் தான் பெண்களை நிர்வகிக்கும் தகுதி ஆண்களுக்கு இருக்கிறது என்று இந்த வசனம் கூறுகிறது. வரதட்சணை வாங்குவோர் உடலளவில் மட்டுமே ஆண்களாக இருக்கிறார்களே தவிர மனதளவிலும் செயலளவிலும் இந்த தகுதியை இழந்து விடுகின்றனர். இதை அனுபவபூர்வமாகவும் பல குடும்பங்களில் பார்க்க முடிகின்றது. பணமாக, நகையாக, சீர் ஜாமான்கள் வரதட்சணை வாங்கியோர் தம் மனைவியரிடம் ஏற்படும் சிறிய தவறை கூட கண்டிக்க முடியாத அளவுக்கு மனைவியரின் அடிமைகளாக மாறிவிடுகின்றனர். நிர்வாகம் பெண்கள் கையில் பறி போய் விடுகிறது. மனைவியர் வீட்டில் நிரந்தரமாக தங்கி விடுபவர்கள் இதைவிட பெரும் அவமானங்களை சந்திக்கின்றனர். மனைவியை கண்டிக்க முடியாதது மட்டுமல்லாமல் பிள்ளைகளை கூட தனது கட்டுப்பாட்டில் வளர்க்க இயலாத நிலையை இவர்கள் சந்திக்கின்றனர். இதனால் பிள்ளைகளின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகி விடுகின்றது.
இந்த அவமானங்கள் எல்லாம் இந்த வரதட்சணையினால தான். இது அவர்களுக்கு தேவையா? சிந்திக்க வேண்டும். பெண்களின் உரிமையை பறிக்கும் பெரும் பாவமாகவும் இந்த வரதட்சணை அமைகிறது. திருமணத்தின் போது பெண்ணுக்கு கொடுக்கப்படும் மகர் தொகை அவளுக்கே உரியது. அதை திரும்ப பெறும் உரிமை கணவனுக்கு கிடையாது என்று இஸ்லாம் கூறுகிறது. அவளாக விரும்பி தந்தாலே தவிர கொடுத்த மகர் தொகையை திரும்ப பெறுவது பெரும் பாவம். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, மனைவியருக்கு நீங்கள் கொடுத்தவற்றிலிருந்து எந்த ஒன்றையும் திரும்ப பெறுவதற்கு அனுமதி இல்லை. ஒரு மனைவியை விவாகரத்து செய்து இன்னொருத்தியை மணந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் அவளுக்கு ஒரு குவியலையே கொடுத்திருந்தாலும் அதில் எதையும் பிடுங்கிக் கொள்ளாதீர்கள். அக்கிரமமாகவும் பெரும் குற்றமாகவும் உள்ள நிலையில் அதை பிடுங்கிக் கொள்கிறீர்களா? உங்களிடம் கடுமையான உடன்படிக்கையை அவர்கள் எடுத்து நீங்கள் ஒருவர் மற்றவருடன் இரண்டர கலந்திருக்கும் நிலையில் எப்படி நீங்கள் அதை பிடுங்கிக் கொள்ள முடியும் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். மனைவிக்கு மகராக கொடுத்ததை பெறுவதே ஆண்களுக்கு ஹலால் இல்லை என்றும் அவ்வாறு பெறுவது பெரும் பாவம் அக்கிரமம் என்றும் இந்த வசனம் கூறும்போது கொடுக்காத வரதட்சணையை பெண்ணிடம் கேட்பது பெரும் பாவத்தை விட மோசமானது என்பதை முஸ்லிம்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மகர் கொடுக்காவிட்டால் மனைவி ஹலால் இல்லை. திருமணத்தின் மூலமே ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் ஹலாலாக ஆகிறார்கள். ஆனால் பெண்ணுக்கு மகர் தொகையை கொடுக்காவிட்டால் அவள் அவனுக்கு ஹலாலாக மாட்டாள். இதை பின்வரும் வசனத்திலிருந்தும் அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, அவர்களுக்கு உரிய மனக்கொடைகளை நீங்கள் வழங்கினால் அவர்களை நீங்கள் மணந்து கொள்வது உங்கள் மீது குற்றமில்லை. நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய நிபந்தனைகளில் மிகுந்த தகுதி வாய்ந்தது உங்கள் மனைவியரை ஹலாலாக அனுமதிக்கப்பட்டவளாக ஆக்கிக் கொள்வதற்காக நீங்கள் வழங்கும் மகர்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள். திருமணத்தின் போது பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மகரை கொடுக்காத வரை அவளை கணவன் நெருங்க முடியாது எனும்போது மகரை கொடுக்கவும் செய்யாமல் அவளிடமிருந்து வரதட்சணை என்ற பெயரில் பெரும் தொகையை பிடுங்கிக் கொள்வது பெண்களை ஏமாற்றுவதும் பகல் கொள்ளையாகும். வரதட்சணை எனும் கைகூலி வாங்கியோர் மகரையும் வாங்கிய வரதட்சணையையும் மனைவியிடம் முறையாக ஒப்படைக்காவிட்டால் இவர்களின் திருமண வாழ்வு ஹராமாகவே அமையும். வரதட்சணையை பாவம் என்று அனைவரும் ஒத்துக்கொண்டாலும் ஒழித்து கட்டப்பட வேண்டிய அளவுக்கு அவ்வளவு பெரிய பாவமில்லை என்று நினைக்கின்றனர். அதை நியாயப்படுத்த பல்வேறு வாதங்களை வைக்கின்றனர். வரதட்சணை ஒழியாததற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். பெண்ணிடம் கை நீட்டி வரதட்சணை பெறுவோர் அதை கேவலம் என்று நினைக்காமல் கொஞ்சமும் கூச்சமின்றி வெட்கமின்றி சர்வ சாதாரணமாக வாங்கி வருகிறார்கள் என்றால் இதை அவர்கள் ஒரு பாவமாக நினைக்காமல் கௌரவமாக கருதுகின்றனர் என்பதையே நமக்கு உணர்த்துகிறது. இது போன்ற அனாச்சாரமான வரதட்சணை கல்யாணங்களை ஒழித்து அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த வழிப்படி நம்முடைய திருமண வாழ்வை அமைத்துக் கொள்வோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.